அப்படி இடிஞ்சு கிடக்க அப்பு.
அப்படியே நோண்டாத, அப்படியே
நல்லா இருக்கு, போதும். சரி சரி, நீங்கள் என்ன மட்டும் எங்கே அப்பு இருந்தீங்க? நம்ம ராசா ராமதாஸ் மாமா.
சொல்றி.
ஆ போடி வாடின்னு பேசக்கூடாது சரியா? உனக்கு அவர் சொல்லுவார், அவர் எனக்கு ஜோடி, அதனால சொல்லுவார்.
சம்புராஜா மட்டும் சொல்லலாமா? அவ ஒரு அவ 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 ஒரு வேறு அந்த போனவனே பேசுறேன்.
வேற எந்தவரும் நீங்கள் சொல்லவே கூடாது. ஆமாம். ஆ என்னப்பா பாறைக்குளம் முனியாண்டி, கடவுளே இந்த ஆத்தா புண்ணியத்தினால பாறைக்குளம் முனியாண்டிக்கு பல பொம்பளை கிடக்கணும்டா.
முனியாண்டி
அப்போ
எங்க
முனியாண்டி இல்ல மினியாண்டி.
மினியாண்டியா? உனக்கு வாட்சில் நீ கவலைப்படாத. என்ன மாதிரி பொம்பளை வேணுமா? உன் நோனி கலண்டு போயிடுற ஞாபகத்தில் வச்சுக்க. அது என்ன மாதிரி வேணுமா மகாளிக்கு? இன்னும் திருந்தலையா நீ?
ஏ மினியாண்டி, இந்த பிள்ளை மாதிரி உனக்கு அவன் ஆச்சுச்சுன்னா அப்புறம் இது இல்லை.
ஆமாம், நீ அதோட செத்த மாவன.
ஆமா
ஆ ராமதாஸ் மாமா, வள்ளியம்மா வந்திருப்பாங்க.
ஆ
நல்ல நல்ல உள்கருத்துக்கள் எல்லாம் எடுத்து சொல்லியிருப்பாங்க.
சரி,
அம்மா யார அம்மா யாரை நினைக்கிறாங்க? முருகப்பெருமான் நினைக்கிறாங்க. நான் யாரை நினைக்கிறேன்? அவங்க அண்ணன் தம்பி ஏழு பேர்த்தையுமே நினைக்கிறேன். ஒரு ஆளை நினைச்சு, ஐயோ ஒரு ஆளை நினைச்சாதான் பிரச்சனை.
ஏழு பேரை வச்சு சமாளிச்சிடுறிய. அப்ப
பல பேர்த்த நினைச்சோம்னா எந்த பிரச்சனையுமே வராது.
அப்ப பாஞ்சாலியை விட நீ உன் செவஞ்சாலியா? நீ
ஆமா, நான் பாஞ்சாலி, நீ என்ன? ஆமாம், சிவஞ்சாலி. உன் வாயில போட்டு ஆட்டுது முதல்ல. ராமதாஸ் மாமா, வர வர எனக்கு வாழவே பிடிக்கல.
போய் சேரு,
மருந்து குடிச்சா
நீங்க இல்லைன்னா நான் செத்துருவேன்.
நான் உனக்கும்னு நான் செத்து.
ஆமா, இந்த வசனம் யார் சொல்லுவான்னு உங்களுக்கு தெரியாதா? இந்த ஆடை அலங்காரம்லாம் யாருக்கா வேண்டி? மினியாண்டி எல்லாம் உனக்கா வேண்டித்தான். ஒரு மாதிரியா தான் இருக்கிற. ஆமா,
பக்கத்து ஊர் இருந்தா ஒரு கிலோமீட்டர் தான்.
வர வர காதலே வெறுத்து போச்சுப்பா. என்ன காதல், ஒரு கருமாந்திரம். இன்னைக்கு உன்னைய பார்த்தோன்னா விரும்புகிறேன், நாளைக்கு இன்னொரு பொம்பளை பார்த்தோன்னா அந்த பொம்பளைகிட்ட போகிறேன். காதல் அது மினியாண்டியும் விடுறதில்ல.
மினியாண்டி பெட்டிக்கு வந்தாலும் மினியாண்டி விடுறது இல்லையா?
மினியாண்டி தான் என் கம்பெனி பெட்டியே. மினியாண்டி தம்பி வந்தாலும் விட மாட்டேன். ஆமாம், அதனால நம்ம காதலை எடுத்து ஓதுவோமா?
ம் ஓது.
சோகத்தில் சொல்லுவோமா?
தங்கப்பாண்டியன் சும்மா அனாதையா திருறேன், அவன் கழுத்தில் போட்டிருக்க சங்கிலியை புடுங்கிரு.
ம் அப்போ கருப்பு சட்டை தம்பி, என்ன அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு?
அக்காவா மசுரை புடுங்கடா அக்கா போடா.
நான் இருக்கேன், என்னை பார்த்து விடிகிற வரையும் உன் தலையெழுத்து நீ என்னை தான் பார்க்கணும் சரியா?
ஏய் ஏய்
நல்லா பண்ணுற அக்கா, நல்லா இருக்கணா?
இஞ்சரு, கண்டிலாம் தங்கப்பாண்டிய தங்கச்சி வேணும், அக்கா வேணும், அப்படி சொல்லாதுங்கிறேன்.
ம் எப்போதுமே அந்த பையன் அக்கா தான்.
ம்
அந்த பையன் எனக்கு தம்பி, நான் அந்த பையனுக்கு அக்கா. நீ முறையை மாற்றாத மொட்டை, உன் சொட்டை தெரிச்சு போயிரு முதல்ல. கோயிலுக்கு சொல்ல வர ராமதாஸ், உன்னை நினச்சி ஓடா தேயிறேன், ஆனால் நீ என்னை கண்டுக்கவே மாட்டேங்கிற.
இன்னும் ஆ ம்
என்னன்னே தெரியல. கை முண்டாடிக்கே கடன் சொல்கிறவனா இருக்கிற.
உனக்கு என்னைக்கு சொன்னேன்? அன்னைக்கெல்லாம் நூற்றம்பது ரூபா கொடுத்தில்ல.
அப்படியா மினியாண்டி, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நீ உசுரோட உட்கார்ந்துருக்கியடா சாமி. காதல் ராணி இல்லையே கலந்து மகிழவே, கண்ணதாசன் இல்லையே கவிதை எழுதவே, வாலிபம் தீரும் முன்னே என் வாழ்க்கை முடிந்ததடி, வைக்கோல் போருக்குள்ளே என் வயிறும் துழைந்ததடி. காதல் ராணி இல்லையே கலந்து மகிழவே, கண்ணதாசன் இல்லையே கவிதை எழுதவே, வாலிபம் தீரும் முன்னே என் வாழ்க்கை முடிந்ததடி. வைக்கோல் போருக்குள்ளே என் வயிறும் தொழுந்ததடி. காதல் ராணி இல்லையே கலந்து மகிழவே, கண்ணதாசன் இல்லையே கவிதை எழுதவே. மறுஜென்மம் இருந்து விட்டால் மறுபடியும் நான் பிறப்பேன். உடலாக நீ இருந்தால் உயிராக நான் இருப்பேன். மறுஜென்மம் இருந்திருந்தால் மறுபடியும் நான் பிறப்பேன். உடலாக நீ இருந்தால் உயிராக நான் இருப்பேன். பாதம் பட்ட மண்ணை சுற்றி கோவில் கட்டி வாழ்ந்திருப்பேன். மானம் கொண்ட நீளம் போலே வாழும் வரை நான் இருப்பேன். கார்த்திகை போனால் மழையில்லையே நாட்டு பழமொழி, கண்மணி போனால் சுகமில்லையே எனது புதுமொழி. காதல் ராணி இல்லையே கலந்து மகிழவே, கண்ணதாசன் இல்லையே கவிதை எழுதவே. காற்றோடு பேசிக்கொண்டு காலம் எல்லாம் வாழ்ந்திருப்பேன். காதல் கிளி ஞாபகத்தில் கடைசி வரை நான் இருப்பேன். காற்றோடு பேசிக்கொண்டு காலம் எல்லாம் நான் இருப்பேன். காதல் கிளி ஞாபகத்தில் கடைசி வரை நான் இருப்பேன். காடு மலை எல்லாம் கேட்க கானம் ஒன்று நான் படிப்பேன். கண்ணீருக்கு கண்ணீர் வந்தால் பாடும் பாட்டை நான் முடிப்பேன். கற்பனையோடு வாழ்ந்து விட்டேன் பாதி வாழ்க்கையே, கனவுகளோடு வாழ்ந்திருப்பேன் மீதி வாழ்க்கையே. காதல் ராணி இல்லையே கலந்து மகிழவே, கண்ணதாசன் இல்லையே கவிதை எழுதவே. வாலிபம் தீரும் முன்னே என் வாழ்க்கை முடிந்ததடி. வைக்கோல் போருக்குள்ளே என் வயிறம் தொலைந்ததடி. காதல் ராணி இல்லையே கலந்து மகிழவே, தாசன் இல்லையே கவிதை எழுதவே. ம், நன்றி நன்றி. பண்ணலாம் சார், நல்லா தட்டுங்க இப்ப. ஆ, அப்படிதான் இருக்கணும். எல்லாம் காதல்ல தோல்வியற்ற ஆளுல தான் இருப்பாங்க போல. மினியாண்டி, நீ எதுக்கு கையடிச்சுக்கிட்டு திரியிற?
ஏய் முனியாண்டி மூணா போடுமா, மினி ஆண்டின்டா அப்புறம் மினி வேஷம் போட்டு வந்தான்னு வச்சுக்க.
முனியாண்டியா? அந்த ஆளு சங்கத்தை சொல்ற. பொம்பளை வாச்சா ராதா செல்வி மட்டும் தான் வாசிக்கணுமா? என்னை நீ ஓச ஓசிலே சோழி பார்க்கலாம்னு வெதர் வீங்கி பேர் நினச்சிக்க. ஆமா, இருந்தாலும் என் காதல் சோகத்தை உங்கள்கிட்ட சொல்லாமல் இருக்கு.
இவ வர்ற நேரம் நேரம் உட்கார்றா, ஒளிஞ்சு உட்கார்றா.
பிடிங்க மாமா. இளவேனில் இது வைகாசி மாதம், விழியோரம் மழையேன் வந்தது, புரியாதோ இளம் பூவே உன் மோகம், நெருப்பாக கண்ணில் நீர் வந்தது, பனிமூட்டம் வந்ததால் மலர் தோட்டம் நீங்கியே திசை மாறி போனதோ தென்றலே. காதல் ரோஜாவே பாதை மாறாதே நெஞ்சம் தாங்காதோ, இளவேனில் இது வைகாசி மாதம், இளியோரம் மழையேன் வந்தது, புரியாதோர் இளம் பூவே உன் மோகம், நெருப்பாக கண்ணில் நீர் வந்தது, பனிமூட்டம் வந்ததால் மலர் தோட்டம் நீங்கியே திசை மாறி போனதோ தென்றலே. காதல் ரோஜாவே பாதை மாறாதே நெஞ்சம் தாங்காதோ, இளவேனில் இது வைகாசி மாதம், விழியோரம் மழையேன் வந்தது.
காசி மாதம்
என் மேனி நீ மீட்டும் பொன் வீணை இன்று அந்நாளில் நீதான் சொன்னது, கையேந்தி நான் வாங்கு பொன் வீணை இன்று கைமாறி ஏனோ சென்றது. என் போல ஏழை முடிவிலும் வாழை நான் கொண்ட காயம் ஆறக்கூடுமா? காதல் ரோஜாவே அனலை மூட்டாதே நீ கொண்ட என் நெஞ்சை தந்தாள் வாழ்த்துவே. இளவேனில் இது
இந்த வைகாசி மாதம்
விழியோரம் மழையே வந்தது.
கண்ணான கண்ணே உன் வாய் வார்த்தை நம்பி கல்யாண தீபம் கேட்டினே, என் தீபம் உன் கோவில் சேராது என்று தண்ணீரை நானே ஊற்றினே. உன்னோடு வாழ இல்லை ஒரு யோகம், நான் கொண்ட காயம் யாரை சொல்வதோ. காதல் ரோஜாவே நலமாய் நீ வாழ்க, நீ கொண்ட என் நெஞ்சை தந்தாள் வாழ்த்துவே. இளவீனில் இது வைகாசி மாதம், விழியோரம் மழையேன் தந்தது. பனிமூட்டம் வந்ததால் மலர் தோட்டம் நீங்கியே, பனிமூட்டம் வந்ததால் மலர் தோட்டம் நீங்கியே, திசை மாறி போனதோ தென்றலே. காதல் ரோஜாவே பாதை மாறாதே, காதல் ரோஜாவே பாதை மாறாதே, நெஞ்சம் தாங்காதோ.
ஏங்க அப்பா அப்பா காட்டுக்கு போக சொன்னாரு, கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொன்னாரு மாப்பிள்ள.
சரி,
வந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா? காவலுக்கு வாங்க மாப்பிள்ள, வணக்கம். காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் காதல் பண்ணணும். காத்தல்னா தெரியாதா? கல்யாணத்துக்கு முன்னாடி பண்றதல் காத்தல், கல்யாணத்துக்கு அப்புறம் பண்றதல் முழுத்தல், இடையில தள்ளுறதெல்லாம் அறத்தல் குறத்தல் தான். இப்போ வந்தவர் ரெண்டு பாட்டு பாடினவர், எனக்கு ஒரு பாட்டு, மினி ஆண்டிக்கு ஒரு பாட்டு. ஆமாம், ரெண்டு பேர்த்தையும் லவ் பண்ணுறான். எனக்கு முன்னாடி அவன் தான் கொஞ்சம் கனெக்ஷன். நேரம் சரியில்லைன்னு நினைக்க மினி ஆண்டிக்கு. நேற்று நேற்று நவ்வா, நேற்று கொய்யா பழம், இன்னைக்கு நவ்வா பழம். இன்னும் வர வர எனக்கு பலாப்பழத்தையும் தள்ளிடுவாங்க இருக்க.
எங்களுக்கு எங்களுக்கு மல்கோவா மாம்பழம் வந்துருச்சு.
ஆ அடே அப்பா, ஒரு நாளைக்கு ச சத்தியமாரியம்மா தாயே, எங்கள் காதலை நீ தான் சேர்த்து வைக்கணும். நானும் இருபத்தி ஆறு வருஷமாக சுற்றித்தான் வர்றேன், ஒன்றும் செய்ய முடியல மாப்பிள்ள. ஆமாம், இன்னைக்கு கோரப்பள்ளத்தில் எப்படியாவது அதை நெருக்கி கொண்டு வந்து இவர் தலைமையில் எங்கள் கல்யாணத்தை முடிக்க போகிறேன். ஆமாம், காதல் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நீ கல்யாணம் முடிச்சு இந்த பிள்ளைய என்ன மோந்து வைக்கவா?
மோந்து பார்க்கறதா? நான் என்ன அவ்வளவு பூதி காலியாடா? இப்போ எத்தா தாண்டா இருக்கேன். கல்யாணம் முடிச்சு வந்து பாரு, சனி மூலையில் வச்சு நொறுக்கிடுவேன்.
உன்னால முடியாது. கிழிச்ச
என்ன என்னது கிண்டாங்கி இல்லாட்ட என்ன?
எவனு தவணைக்கு வாங்கினாலும் அடிப்பேன். அதனால காத்தல்லு முழுத்தல்லு அறத்தல்லுலாம் இந்த அறத்தல்லையும் குறத்தல்லையும் விட்டுட்டு முழுத்தல்லு தள்ளுறாத்தே நல்லா இருக்கும். அப்பா சொன்னார், நாலு செவத்துக்குள்ளேயே பூட்டி வச்சிருந்தாரு. இப்பதான் காட்டுல திறந்து விட்டுருக்காரு. அந்த பிள்ளையை கூப்பிட்டு தங்கச்சியும் கூப்பிட்டு கொஞ்ச நேரம் ஆடி பாடி சந்தோஷமா இருந்துட்டு அப்புறமா நம்ம காவலை பார்க்கலாம்.
மஞ்ச பூசணியா மஞ்ச டப்பால விழுந்துட்டியாடா?
ஏ மஞ்சளை பூசிட்டு வந்திருக்கேன். மங்களகரம் அம்மனுக்கு உகந்தது மஞ்சள் இல்லையா? மங்களகரமா இருக்கணும். அடியே நயன்தாரா தங்கச்சி புல் புல் தாரா.
ஆத்தாடி
ஆத்தாடி, அவன் வாயை திறந்தா மூட மாட்டாயா? என் மேல என்னன்னே தெரியல.
அவ பக்கத்துல போயிடாத, ஆவி அடிக்குது, சங்காவி.
ஏன் என்ன ஆவி?